நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் ரிஷப் பண்ட் எடுத்துட்டாங்க டுவெண்ட்டி க்ரோஸுக்குனா பாக்கி டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோஸோட டீம் ரொம்ப யங் ஆயிடும். As in it's not even about it's about the experience. R C B ஒரு ரீசனபிளான ரேட்ல கிடைச்சாங்கன்னா ஆர்சிபியும் போகலாம், சிஎஸ்கே தான்.
இந்த ஒரு பிளேயரை கண்டிப்பா பஞ்சாப் வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
டேவிட் வார்னர்.
மேபி மும்பை போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ரொம்ப ஈகோ ஈகோ கிளாஷ் ஆயிடும். Batting and bowling and keeping பத்தி பார்த்தோம்னா எஸ் டெட்லி காம்போ. பட் ஓவராலா பார்த்தோம்னா most unpredictable playing style ever. Any டீமுக்கு போகலாம். But I feel like Punjab அதுக்கு ஒரு கேப்டனாக எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்குது. ரொம்ப டிஸ்ட்ரக்டிவ். இப்போ கூட தான் செம்ம மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன், ஒரு ப்ராப்பர் ஃபினிஷர். அவர் வந்து any team really could use. Rishabh Pant வந்து ஃபஸ்ட்டு காமாக எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் பலார் பலார்னு அடிக்கிறது, அது டி டுவெண்ட்டிக்கு ஒர்க் ஆகாது. ஃபஸ்ட்டு பால்லேருந்தே அப்படி ஆகணும். இப்போ சிஎஸ்கேக்கு ஒரு லாஜிக் இருக்குது, அவங்களுக்கு ஒரு பிளேயிங் ஸ்டைல் இருக்குது. With old players have their own style. Faf du Plessis மாதிரி ஒரு தெரிஞ்ச பர்சன் திருப்பி வந்தாங்கன்னா அது தேவையே இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக போகலாம். ஏன்னா அவருக்கு ஸ்டைல் தெரியும். மேபி ராஜஸ்தான், ஏன்னா கீப்பருக்கு சஞ்சு சாம்சன் இருக்காங்க.
ஸோ அப்படி இருக்கப்போ அந்த ஓப்பனிங்குமே மேபி சஞ்சு சாம்சன் பண்ணிட்டாங்கன்னா பட்லரோட பிளேஸை ஓப்பனிங்க்கு பதிலாக தேர்ட் ஆர் ஃபோர்த்தில் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு.
ஏன்னா இப்போ சஞ்சு சாம்சன் மிடில் இருந்து மேலே போயிட்டாங்கன்னா அந்த மிடில் ஸ்லாட் இப்போ ஓப்பன் ஆகிடுதுல. லைக் அங்கே வந்து டேவிட் மிடல் செம்மையா ஆடலாம். ஏன்னா பட்லருமே மோரார்லெஸ் ஒரு ஃபினிஷர் தான். அண்ட் அதுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் ரிப்ளேஸ்மெண்ட்.
எல்எஸ்ஜின்னு சொல்லிட்டு ஒரு டீம் ஆன சும்மா அப்படியே கிடக்கு. இப்போ அதிகமாக பேசப்படுற ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட். ஃபர்ஸ்ட் வந்து ரிஷப் பண்ட் மட்டும்தான் யார் போ, ஏன்னா ஒரு செட் ஆஃப் பிளேயர்ஸ் வந்துட்டு சிஎஸ்கே தான் கன்ஃபார்ம் போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவர்கிட்ட ஆக்ஷன் போகும்போது தேர்ட்டி க்ரோர்ஸ் வரைக்கும் போகுதுன்றப்போ சிஎஸ்கேவால் போக முடியாது. தேர்ட்டி க்ரோர்ஸ் ஒரே பிளேயருக்கு செலவு பண்ணிட்டாங்கன்னா அங்கே மேல் பேலன்ஸ் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருக்கும். ஸோ அதை வச்சுட்டு பேலன்ஸ் இருக்க எல்லாரும் எடுக்கணும். அப்படி பார்க்கும்போது பஞ்சாப்போ
அப்படி பார்க்கும்போது எப்படின்னா ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் ரிஷப் பண்ட் எடுத்துட்டாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி க்ரோஸுக்குனா பாக்கி டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோஸோட டீம் ரொம்ப யங் ஆகிடும். As in it's not even about it's about the experience. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் தான் சிஎஸ்கேக்கு செட் ஆனாங்க அவங்களோட லா. ஆனால் இப்போ ஒன் மோர் திங் என்னென்னா இந்த ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் அவங்க ஏன் யூஸ்வலாக அதிகமாக ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்கன்னா அவ அவைலபிலிட்டி. அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் எப்போதுமே மொத்த சீசனும் அவைலபிளாக இருக்கிற மாதிரி, இந்த கடைசி ரெண்டு மேட்ச்சு ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச்சு அந்த மாதிரி போகிறது சிஎஸ்கேக்கு ஒரு மாதிரி செட் ஆகாது. ஃபர்ஸ்ட்லேருந்தே ஒரே டீமை மெயின்டைன் பண்ணுறது.
சேம் லெவன்ஸ், அந்த ஸ்டார்டிங்கில் என்ன லெவன்ஸ் ஆனாங்களோ அதை தான் அப்படியே ஃபைனல்.
அதனால தான் பென் ஸ்டோக்ஸும் ஒர்க் ஆகலை, கடைசியாக போயிட்டாரு சீசன் ஃபுல்லாக இன்ஜுரி. ஏன்னா அவர் தான் தேர்ட் எக்ஸ்பென்சிவ் போன இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நினைக்கிறேன்.
இப்போ இன்கேஸ் இப்போ ரிசர்வ் பண்ணிட்டு வந்து எந்த டீம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்?
This obviously K we have to look at Rishabh Pant was a captain. Meaning நம்ம வந்து கேப்டன்சி தேவையான டீம்ஸ் பார்க்கணும். நான் இது out of the contrary R C B ஒரு ரீசனபிளான லே ரேட்டில் கிடச்சாங்கன்னா ஆர்சிபியும் போகலாம். சிஎஸ்கே தான் மெயினாக போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வைஸ் கேப்டனாக ஆக்கிட்டாங்கன்னா வைஸ் கேப்டனா ஏன் வைஸ் கேப்டனா ஆக்கிட்டாங்கன்னா கூட ஒரு மாதிரி நல்லது. மெயினாக அந்த விக்கெட் கீப்பர் ரோல் ஃபில் ஆகிடும். ருத்ராஜ் இல்லைன்னா இவர் கேப்டன்சி பண்ணிக்கலாம். ஏன்னா அவர் முன்னாடி கேப்டன்சி வச்சிருக்காரு. ப்ளஸ் ஈகோ கிளாஷ் இருக்காது. ஏன்னா த்ரீ பீப்புள் தான். ஸோ தோனி இப்போ ரிட்டையர் ஆகிட்டாரு. அண்ட் அவர் ருத்ராஜ் கைட் கட்டுறாரு. ருத்ரா இவ அப்படியே இவங்களோட ரெண்டு பேரையும் ஹெல்ப் பண்ண. ப்ளஸ் தோனியோட க கைடன்ஸில் இவருக்கு இன்டர்நேஷ்னலியும் ஹெல்ப் ஹெல்ப் ஆகும். ஏன்னா இங்கே ஒரு மாதிரி கேப்டன்சி ஸ்கில்ஸ்லாம் கற்றுட்டு அது அப்படியே இன்டர்நேஷ்னலில் போட்டாருன்னா நெக்ஸ்ட்டு இன்டர்நேஷ்னலில் அடுத்த கேப்டனா டி டுவெண்ட்டிக்கு. ஆனால் ரிஷப் பண்ட் வந்து மெயின் கான்ட்ரவர்சி அவர் என்ன சுற்றின்னு இருக்காருன்னா, ஏன் அவர் டி டுவெண்ட்டியில் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறார்? விக்கெட் கீப்பராக ஆல் த்ரீ ஃபார்மேட்ஸில் குட்டு. பேட்ஸ்மேனாக நிறைய பேர் என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா, அவர் வந்து ஒன்லி டெஸ்ட்லாம் விளையாடுறாரு, which is kind of true. Best test batsman in India right now. ஏன்னா இந்த போன இதுலலாம் அவர் ஒருத்தர் மட்டும் தான் நின்று ஆடினாரு. But I feel like for T twenty இது அவரோட இது எப்படின்னா, ஃபஸ்ட்டு காமாக எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் பலார் பலார்னு அடிக்கிறது. அது டி டுவெண்ட்டிக்கு ஒர்க் ஆகாது. ஃபஸ்ட்டு பால்லேருந்தே அப்படி ஆகணும். அது மட்டும் அவர் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிட்டாருன்னா he can become a very good batsman.
So next வந்து ஸ்ரேயஸ் ஐயர். ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஆல்ரெடி கேகேஆர் டெல்லியிலலாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு கேப்டன்சி ஸ்கில் உள்ள ஒரு ஆள் அப்படிங்கிறப்போ ஸ்ரேயஸ் ஐயரை எந்த டீம் கூட்டிகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது?
ஒரு விதத்தில் பார்த்தோன்னா K K R, I don't think so K K R will take him. I feel like அவர் டிசிக்கு திருப்பி போக சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்களும் கொஞ்சம் இப்போ கேப்டன்சி இதில் இருக்காங்க. டிசிக்கு பட்லரும் கூட போகலாம். பட் ஃபீல் லைக் இவர் வந்து டிசிக்கு போக சான்ஸ் அதிகம். Or even Punjab, but I don't think, I feel like அவர் பஞ்சாபோட பிளேயிங் ஸ்டைலுக்கு சூட் ஆக மாட்டார்.
ஸோ இப்போ பஞ்சாப் கிட்ட எம்டியாக ஒரு பர்ஸ் இருக்குல்ல, இந்த ஒரு பிளேயரை கண்டிப்பாக பஞ்சாப் வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
டேவிட் வார்னர் அதுக்கு முன்னாடி வைஸ் கேப்டனாக இருந்த அந்த ஹோல் இன்சிடென்ட் ஆச்சு. But day David Warner one of his first seasons as I P L captain win பண்ணிட்டார். I think first season தான் நினைக்கிறேன் எஸ்ஆர்ஹெச்சோட. அதுவும் வேற பிரைம் ஆர்சிபியை பீட் பண்ணியிருக்காரு. சிஎஸ்கே ஆர்ஆர் சஸ்பெண்டட், அதுக்கு தான் குஜராத்தும் பூனேயும் வந்தாங்க. அவர் ஒரு பிரைம், அதாவது பெஸ்ட் வெர்ஷன் ஆஃப் ஆர்சிபி.
அந்த டைம்.
ஏன்னா they had such a good team. Virat கோலியோட வேற ரெக்கார்ட் பிரேக்கிங் சீசன் அது. அந்த ஆர்சிபியை பீட் பண்ணியிருக்காருன்னா it's a very special thing.
ஆனால் அதே மாதிரி இப்போ டேவிட் வார்னர் நம்ம எடுத்தோம்னா டேவிட் வார்னர் வந்து மேபி மும்பை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு ஒரு காம்போ, ஒரு டெட்லி காம்போவாக இருக்கும், opening combo Rohit Sharma David Warner expect பண்ற.
ரொம்ப ஈகோ ஈகோ கிளாஷ் ஆகிடும். ஏன்னா நம்ம வெறும் pure batting and bowling and keeping பற்றி பார்த்தோன்னா எஸ் டெட்லி காம்போ. பட் ஓவராலாக பார்த்தோன்னா ego clashes plus Mumbai doesn't need him right now. அவர் எந்த மாதிரி டீமில் போகணுன்னா, அவர் வந்து இப்போ ஒரு டீமை போய் ரிவைவ் பண்ணலாம் நல்லா. பஞ்சாப் மாதிரி ஒரு டீமை ரிவைவ் பண்ணுறதா I feel like அவருக்கு இப்போ பெஸ்ட் சூட்டட். ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸோட டீம் லைக் பஞ்சாப் ஒரு S R H will really need it. ஏன்னா மும்பை அண்ட் சிஎஸ்கே ரொம்ப டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க ஐபிஎல். அதர் டீம்ஸ்க்கு ஒரு சான்ஸ் தேவை. அண்ட் I feel like இது ஒரு பர்ஃபெக்ட் ஆப்பர்ச்சுனிட்டி டேவிட் வார்னருக்கு.
ஃப்ரேசன்பர்க் வந்து ஒரு யங் பிளேயர், ஒரு டுவெண்ட்டி டூ அந்த ஒரு ஏஜ்ல இருக்க ஒரு ஆள், ஓப்பனிங் நல்ல ஓப்பனிங்ல இருந்துட்டு இருந்த ஒரு ஆள். ஸோ அவரை எந்த டீம் வந்து பிட் பண்ணுவாங்க? நல்ல ஓப்பனிங் தேவைப்படுற ஒரு டீம் போகும் அப்படிங்கிறப்போ.
ஏன்னா இப்போ பஞ்சாபோட ரிட்டென்ஷன் பார்த்தோன்னா வந்து ஆஹ், இவங்க ரெண்டு பேருமே ப்ராப்பர் ஓப்பனர்ஸ் இல்லை. பஞ்சாப்க்கு இப்போ பொட்டென்ஷியல் அதிகமாக இருக்குது. அவங்க இப்போ ஃபுல் அவுட் ஒரு மொத்த டீம் ரீஸ்ட்ரக்சருக்கு போகணும், and they have the money to do it as well. அவங்க ஃபீல் லைக் ஒரு டூ த்ரீ எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் எடுத்துருக்காங்க. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸும் ஸ்ப்ரெட்டாக இருக்கணும். ஒரு பேட்ஸ்மேன், ஒரு ஆல்ரவுண்டர், ஒரு கீப்பர், அந்த மாதிரி எல்லா ஃபீல்ட்ஸையும் கவர் பண்ணுற மாதிரி. இப்போது ஒரு நல்ல பேட்ஸ்மேன், ஒரு நல்ல allrounder who's equally good in batting and bowling, not a bowling all-rounder, not a batting all-rounder, proper all-rounder like Hardik Pandya, and ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் எடுத்தாங்கன்னா இந்த பொசிஷன்ஸ்லேயே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துன்னு வரலாம். ஃப்ரெ young young batsman, young keepers, young bowlers, இந்த மாதிரி எடுத்துன்னு வந்தோன்னா நிறையா ப்ராப்ளம் சால்வ் ஆகும். லைக் இந்த மாதிரி எடுத்துன்னு வந்தோன்னா இவங்க அப்படியே க்ரூம் பண்ணிட்டு வரலாம். நெக்ஸ்ட் டூ த்ரீ சீசன்ஸில் இந்த யங்ஸ்டர்ஸ் அப்படியே க்ரூம் பண்ணிட்டு வந்து இவங்க வந்து டேக் ஓவர் பண்ணிடலாம், இவங்க இந்த இந்த மூணு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸுமே ரிட்டையர் ஆனதுக்கப்புறம்.
ஸோ அதுக்கப்புறம் சிஎஸ்கேலேருந்து வெளியே வந்த Devon Conway.
Devon Conway, I feel like C S K will buy back.
இப்போ ஒரு செட் பண்ணிட்டையுமே டெவான் கான்வே இது சிஎஸ்கே எடுக்கிறாங்க அப்படின்றப்போ டெவான் கான்வேக்கு திருப்பி போறதுக்கான வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா ஆல்ரெடி ஒரு விக்கெட் கீப்பர் இருக்காங்க, உள்ள ஒரு விக்கெட் கீப்பர் வந்து
Devon Conway is not a wicket keeper. Wicket keeper தான், பட் ஆனால் அவரோட மெயின் ஸ்ட்ரென்த் விக்கெட் கீப்பிங் இல்லை.
இப்போ இப்போ மும்பைக்கு என்னதான் அஞ்சு பேர் இருந்தாலும் அவங்களுக்கு தேவையானது ஒரு wicket keeping plus opening batsman. ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஒரு ஆள் வேணும், ப்ளஸ் ஒரு விக்கெட் கீப்பர் வேணும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் பார்க்கும்போது இருக்க ஆட்கள்ல கொஞ்சம் தான் டெவான் கான்வேவோ குவிண்டன் டீகாக்கோ இல்லை ஜாஸ் பட்லரோ. ஸோ அந்த ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸை மட்டும்தான் அவங்க அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து மெயினாக பார்த்தோன்னா டெவன் கான்வே பற்றி பார்த்தோன்னா அவர் வந்து அவர் more of a wicket keeper, is a very good opener. And சிஎஸ்கேக்கு right now இப்போ ஓப்பனர் ஒழுங்கா இல்லை. ரச்சின் ரவீந்திரா ஓப்பனர் தான், பட் I feel like அவர் வந்து ஒரு டூ டவுன், ஒரு சிவம் துபே ரோலில் தான் ரச்சின் ரவீந்திரா best. They need their opener Devon Conway back. As a replacement for Devon Conway, they can take Faf du Plessis, ஏன்னா அவரும் ஓப்பனர். இப்போ சிஎஸ்கேக்கு ஒரு லாஜிக் இருக்குது. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பிளேயிங் ஸ்டைல் இருக்குது. With old players they have their own style. அந்த ஸ்டைலுக்கு ஒரு ஒரு புது பிளேயர் வரானா அவனை வந்து முதலேருந்தே அந்த ஸ்டைலுக்கு they have to get used to this. Faf du Plessis மாதிரி ஒரு தெரிஞ்ச பர்சன் திருப்பி வந்தாங்கன்னா அது தேவையே இல்லை, ஸ்ட்ரெயிட்டாக போகலாம். ஏன்னா அவருக்கு ஸ்டைல் தெரியும். ஏன்னா ஆர்சிபிக்கு டூ இயர் டூ த்ரீ இயர்ஸாக தான், சிஎஸ்கேல தான் ரொம்ப நாள் இருந்திருக்காரு. ஸோ அந்த ப்ராப்ளமும் இருக்காது.
அதுக்கடுத்து கிளென் பிலிப்ஸ் கிளென் பிலிப்ஸ் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு பேட்ஸ்மேன், மிட்ல ஒரு எதிர்பார்க்காத நேரத்தில் சரவடியாக அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் அப்படிங்கிறப்போ, ஸோ அந்த ஒரு மிட் ரேஞ்ச் ஒரு ஃபோர் ஃபைவ் அந்த ஒரு ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு டீம்.
ஐ மீன் அந்த ரேஞ்சில் பார்த்தோன்னா கரெக்டாக பஞ்சாப்க்கு தேவையில்லை. ஆனால் அவங்களோட ரெண்டு பிளேயருமே ரொம்ப யங்கு, எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஒரு பொசிஷனுக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஏன்னா இப்போ இந்த மாதிரியான பிளேயர்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் ஆர்சிபி டீம்ஸ் வந்து உள்ளே எடுத்து போடுவாங்க. அந்த மிட்ல ஆடக்கூடிய பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வில் ஜாக்ஸாக இருக்கட்டும், கேமரோன் கிரீனை வந்து டக்குன்னு ஒரு பர்ஸ் கொடுத்து வாங்கினாங்க அந்த ஒரு அந்த ஒரு பிளேஸில் ஆட வைக்கிறதுக்கு.
ஐ மீன் அவர்
ஏன்னா கிளென் பிலிப்ஸ் வந்து ஸ்பின்னும் பண்ணுவார் இப்போ.
அவர் ஒரு நல்ல கிளென் மேக்ஸ்வெல் ரிப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கலாம். Perfect replacement R C B can take him.
ஆர்சிபிக்கே வந்துட்டு மேக்ஸிமம் போகிறதுக்கு.
ஏன்னா ஆர்சிபி மூணு பிளேயரோட அலோடே இல்லை. So they need it.
So இந்த லைன்ல கீழே ஒருத்தர் இருக்கார், ஸ்டீவ் ஸ்மித். ஸ்டீவ் ஸ்மித் இருக்கார் உள்ள.
Most interesting one. அவர் சென்னைக்கு வர பாசிபிலிட்டி அதிகமாக இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படி சொல்கிறது, அவரோட பிளேயிங் ஸ்டைல் ஒரு ரொம்ப வேற மாதிரி. ஒரு Virat Kohli plus Joe Root plus Kane Williamson சேர்த்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்ஸ்மேன். அப்பப்போ ரொம்ப அடிச்சிருவார், அப்பப்போ ஸ்லோ ஆடுவார். Most unpredictable playing style ever. Any டீமுக்கு போகலாம். But I feel like again Punjab or S R H could also use him. ஏன்னா அவருக்கு ஒரு கேப்டனாக எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ திருப்பி கம்பேக்கும் வேறு நடந்துடுது ஆஸ்திரேலியாவோட டெஸ்ட் வைஸ் கேப்டனா. So more or less any team.
Super. So David Miller.
ஆனால் I don't understand எப்படி வந்து கிளென் ஃபிலிப்ஸ்க்கு வந்து higher starting than David Miller. இந்த ஒரு லாஜிக் மட்டும், because அவர் ஒரு டிஸ்ட்ரக்டிவான பேட்ஸ்மேன். சீரியஸாக அட் ஒன் பாயிண்ட்லாம் சவுத் ஆஃப்ரிக்காக்கெலாம் ரொம்ப டிஸ்ட்ரக்டிவ். இப்போ கூட தான் செம்ம மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன், ஒரு ப்ராப்பர் ஃபினிஷர். அவர் வந்து any team really could use him. Maybe Rajasthan, ஏன்னா கீப்பருக்கு சஞ்சு சாம்சன் இருக்காங்க.
ஸோ அப்படி இருக்கப்போ அந்த ஓப்பனிங்குமே மேபி சஞ்சு சாம்சன் பண்ணிட்டாங்கன்னா பட்லரோட பிளேஸை ஓப்பனிங்க்கு பதிலாக தேர்ட் ஆர் ஃபோர்த்தில் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு.
ஏன்னா இப்போ சஞ்சு சாம்சன் கீழே இருந்து மிடில்லேருந்து மேலே போயிட்டாங்கன்னா அந்த மிடில் ஸ்லாட் இப்போ ஓப்பன் ஆகிடுறதுல ஃபீல் லைக் அங்கே வந்து டேவிட் மில்லர் செம்மையாக ஆடலாம். ஏன்னா பட்லருமே மோரார்லெஸ் ஒரு ஃபினிஷர் தான். Before he was an opener, he was a proper Dhoni type finisher, and அதுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் ரிப்ளேஸ்மெண்ட்.
ஸோ கேன் வில்லியம்சன் இருக்கார், இன்னும் பேலன்ஸ் வந்து கேன் வில்லியம்சன் இருக்காரு.
நினச்சிருந்தேன் இதை பற்றி. கேன் வில்லியம்சன் வந்து ஜிடிக்கு அந்த இன்ஜுரி இன்சிடென்ட்லாம் நடந்து I feel like அவர் எஸ்ஆர்ஹெச்கே ஒரு நல்ல கம்பேக் தரலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வேர்ல்ட் கப் ஃபைனலாக ரீச் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, அந்த ஒரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு கேப்டன் நல்லா ரீட் பண்ணால் ஆர் பஞ்சாப். ஏன்னா இப்போ இந்த ரெண்டு டீமே யங்காக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஓகே, மேபி not S R H because they have Pat Cummins, but ஒரு பஞ்சாப் மாதிரி ஒரு யங் டீமுக்கு.
ஆனால் அப்படி பார்க்கும்போது நம்ம இன்னும் ஒரு டீம் வந்து விட்டுட்டோம். எல்எஸ்ஜின்னு சொல்லிட்டு ஒரு டீம், ஆனால் சும்மா அப்படியே கிடக்கு, ரொம்ப இதாகவே கிடக்கு.
ஏ
ஏன்னா கேஎல் ராகுல் வெளியே விட்டுட்டாங்க, கேஎல் ராகுல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு கேப்டன்சி ஒன்று வேணும், ஒரு ஆள் பண்ணணும். ஸோ ஒரு நல்ல கொண்டு போகக்கூடிய ஒரு ஆள் இருக்குது அப்படின்றப்போ
ஆனால் எல் டேவிட் மில்லர் வந்து ஜிடியில் இருந்தார்ல, அவர் ஆக்சுவலாக எல்எஸ்ஜிக்கு போகலாம்.
ஜிடியில் இருந்தவர்
Or even really Kane Williamson.
Kane Williamson Maybe captaincy பண்ணுறதுக்கான.
Kane வில்லியம்சனும் திருப்பி ஜிடி தான்.
ஆ
But I not okay maybe என்ன எல்எஸ்ஜியும் கொஞ்சம் யங்காக தான் இருக்காங்க. ஓகேயா, I guess he can go for L S எல்எஸ்ஜியோட retain list என்னன்னா நிக்கலஸ் புரான், ஆயுஷ் படோனி, மயங்க் யாதவ், ரவி பிஷ்னோய். இது ரொம்ப யங்கான team. Nicholas Pooran maybe okay, but இது ரொம்ப யங்கான டீம். இந்த மாதிரி டீமுக்கு Nicholas Pooran is also not a great captain. Great கேப்டனா என்ன, not won anything that much. So Kane Williamson மா மாதிரி ஒரு கேப்டன் அவங்களுக்கு தேவை. More than a batsman, they they need a captain who can maybe train Nicholas Pooran. So Kane Williamson எடுத்துக்கலாம்.
ஸோ லாஸ்ட்டாக வந்து பேட்டிங்கில் வந்துட்டு எய்டன் மார்க்ரம் இருக்கார். இப்போ ஒரு பேட்ஸ்மேன் plus ஒரு ஸ்பின்னர், ஒரு கேப்டன்சி பொட்டன்ஷியல் உள்ள ஒரு ஆள் அப்படிங்கிறப்போ இது மூணையும் கவர் பண்ணுற ஒரு ஆல்ரவுண்டர் கேப்டன் மாதிரினே சொல்லிக்கலாம் நம்ம.
Aiden Mark Punjab or K K R or Lucknow.
Lucknow.
ஏன்னா அது மூணு டீம்ஸ்க்குமே அந்த மாதிரி ஒரு பிளேயர் யூஸ் பண்ணலாம். ஒரு அது எப்படி சொல்லிடுது, ஒரு சர்ப்ரைஸ் பிளேயர், என்ன வேணாலுமே பண்ணுவார்.